கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் ரோமர் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம். இதோ இடர் இடறுதற்கான கல்லையும் தவறுதற்கான கன்மலையையும் சீயோனில் வைக்கிறேன், அவரிடத்தில் விசுவாசமாய் இருப்பவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று எழுதியிருக்கிறபடியாயிற்று. அல்லேலூயா. இந்த வசனத்தினுடைய பிற்பகுதி, அவரிடத்தில் விசுவாசமாய் இருப்பவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை என்று எழுதியிருக்கிறபடியாயிற்று. எவனோ, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். அதாவது எவனோன்னு சொல்லும் போது யாராக இருந்தாலும், எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும், எந்த ஜாதியா மக்களாக இருந்தாலும், எந்த நாட்டு மக்களாக இருந்தாலும், ஆண்டவரிடத்தில் விசுவாசமாக இருக்கிறவங்க வெட்கப்படுவது இல்லையா. ஆகவே இதுக்கு உதாரணம் சொல்லப்போனால் ஆபிரகாம் தான் சொல்ல முடியும். விசுவாசிகளின் தகப்பன். அவன் ஆண்டவர் மேலே வைத்த விசுவாசம் அவன் வெட்கப்பட்டு போகாதபடி செய்தது. அவன் ஆண்டவரை விசுவாசித்தான், அவரிடத்துல விசுவாசமாக இருந்தான், அவன் வெட்கப்பட்டு போகவே இல்லை. எழுபத்தைந்து வயதில் ஆண்டவர் வாக்கு கொடுத்தார், வானத்து நட்சத்திரங்களைப் போல கடற்கரை மணலை போல உன் சந்ததி பெருக போனேன்னு சொல்லி. ஆனாலும் பாருங்கள், அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரத்துக் கொள்வதற்கு அவன் இருபத்தைந்து ஆண்டுகள் காத்திருந்தான். காத்திருந்தது மாத்திரம் இல்லை, கர்த்தரிடத்தில் அவன் விசுவாசமாக இருந்தான். விசுவாசமாக இருந்தபடினால கர்த்தர் நூறு வயதில் ஈசாக்கு கொடுத்தார். ஆகவே இங்கே வசனம் சொல்வது போல, அவரிடத்தில் விசுவாசமாக இருக்கிறவன் யாராக இருந்தாலும் அவன் வெட்கப்பட்டு போவதில்லையா. ஆகவே நாம் மனுஷனை நம்பி விசுவாசித்து வெட்கப்பட்டு போயிருப்போம். செய்கிறேன்னு சொல்லியிருப்பாங்க, செய்ய மாட்டாங்க. மனுஷன் அரசியல்வாதிங்க வெட்கப்பட்டு போயிடுவோம். ஆனால் ஆண்டவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்பட்டு போவதில்லை. சத்தியம், இது உண்மை. ஆகவே அவரை நாம் விசுவாசிப்போம். அதுக்கு ஆபிரகாம் நமக்கு முன்னுதாரணமாக இருக்கிறார். ஆகவே ஆபிரகாம் போல் நம்ம விசுவாசத்தில் உறுதியாக இருந்து நம்ம வெட்கப்பட்டு போகாதபடிக்கு இந்த உலகத்தில் வாழ்ந்து அவர் நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோம். ஆகதான் அதே ரோமரில் சொல்கிறாரு, ஆபிரகாம் விசுவாசத்திலே பலவீனமாக இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய நூறு வயதுடனாக இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாக நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் அவன் வல்லவனானான். பாருங்க, விசுவாசத்தில் எப்படி ஆயிட்டார்? வல்லவன் ஆயிட்டார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் கூட தோல்வி போல தெரியலாம், ஆனால் தோல்வி கிடையாது, வெற்றியை தருவார். ஆகவே நாம் ஆபிரகாம் போல விசுவாசித்து ஆபிரகாம் போல காத்திருப்போம். கர்த்தர் நம்முடைய அனைத்து காரியங்களையும் நிறைவேற்றி தர வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, அந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றியப்பா. உம்மை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்பட்டு போவதில்லை சொல்லி பார்த்தோம். ஆபிரகாம் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு இருந்தது குறித்து நாங்கள் பார்த்தோம். ஆபிரகாம் போல நாங்கள் விசுவாசமாக இருக்க கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.